வணக்கம். வாத்தியார் MGR என்ற நமது யூடியூப் சேனல் மூலமாக பல்வேறு தகவல்களை, உண்மைகளை உங்களுக்கும் ஊருக்கும் ஏன் உலகிற்கும் எடுத்து கூறி வந்துள்ளோம். அந்த அடிப்படையில் நேற்று ஜனவரி பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடைபெற்ற துக்ளக் ஆண்டு விழாவில் துக்ளக் பத்திரிகையின் தற்போதைய ஆசிரியர் குருமூர்த்தி அவர்கள் விரும்பத்தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தையும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர்கள் குறித்தும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் குறித்தும் சில கருத்துக்களை பேசியுள்ளார். ஒரு பத்திரிகையாளர், இன்னும் சொல்ல போனால் பத்திரிகையாளர் இல்லைங்க, யாராக இருந்தாலும் அவர்கள் இதுதான் பேச வேண்டும், இப்படித்தான் பேச வேண்டும் என்று நாம் எடுத்து கூற முடியாது என்றாலும் கூட சபையிலே, பொது வெளியிலே பல நூற்றுக்கணக்கான மக்கள், வாசகர்கள் கூடியுள்ள ஒரு அவையிலே எப்படி பேச வேண்டும் என்று சொல்வதற்கு ஒவ்வொருவருக்கும் உரிமை உண்டு. அதிலும் குறிப்பாக நமது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயல்பாடுகள் குறித்தும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் குறித்தும் தவறான, விரும்பத்தகாத, விஷமத்தனமான, விஷம் தோய்ந்த கருத்துக்களை பேசுவதற்கு குருமூர்த்திக்கு அதிகாரம் கொடுத்தது யார்? நீங்கள் பத்திரிகையாளர் தானே? பத்திரிகையில் என்ன எழுதணுமோ எழுதுங்க கண்ணியத்தோடு. அதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்ணியத்தோடு நாங்களும் எதிர்வினை ஆற்றுவோம். ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு கட்சியே அல்ல என்று பேசுவாய் என்று சொன்னால் உனக்கெல்லாம் என்ன திமிர் இருக்கும் என்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிமட்ட தொண்டர்கள் கேட்பார்கள். நான் கேட்க மாட்டேன். எங்கள் தலைவர்கள் எங்களை அப்படி ஆளாக்கவில்லை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சியே இல்லை என்று சொன்னால் அப்புறம் எதுக்கு அந்த கட்சி கூட கூட்டணி வைக்கிறதுக்கு? அமித்ஷாவிலிருந்து அண்ணாமலையில இருந்து ஒன்றை நீல குருமூர்த்தியில இருந்து ஒவ்வொருத்தருக்கும் எதுக்கியா அதிமுகவினுடைய படிக்கட்டுகளை உருண்டு புரண்டுக்கிட்டு இருக்கிறீங்க? அதிமுக உங்களை அழைச்சிதா? அதிமுக உங்களுக்கு வெத்தலை பாக்கு வச்சு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்களா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயல்பாடுகள் குறித்து உங்களுடைய விமர்சனங்களை நீங்கள் வைக்கலாம் நாகரீகமாக, கண்ணியமாக. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார்கள் குறித்து தனிமையில், ஒருமையில், தனிமையிலே பேசிய வார்த்தைகளை எல்லாம் பொதுவெளியிலே வெளிப்படுத்துவேன் என்று சொன்னால் இதுதான் ஒரு பத்திரிகையினுடைய தர்மமா? பத்திரிகையாளருடைய தர்மமா? பத்து சீட்டு கொடுத்துருந்தா திமுக தனி மெஜாரிட்டி வந்திருக்காதான். ஜோசியம் பார்க்குற வேலையெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கணும். ஏதாவது ஒரு மரத்தடியில் உட்காந்துக்கிட்டு ஜோசியம் பார்க்கணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை எப்படி அமைக்க வேண்டும், அதற்காக என்ன வியூகத்தை வகுக்க வேண்டும் என்பதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கழகத்தின் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் பார்த்துக் கொள்வார். உங்களை போன்றவர்களை பார்த்துதான் புரட்சித் தலைவர் MGR அவர்கள் ஏற்கனவே பாடல் பாடியிருக்கிறார். அதாலே அறிவு உள்ளது அடங்கி கிடக்குது வீட்டிலே, எதுக்கும் ஆகாத சிலது ஆர்ப்பாட்டம் செய்யுது வெளியிலே. இப்படி ஆர்ப்பாட்டம் செய்து தமிழ்நாட்டிலே இல்லாத ஒரு கட்சியை அதற்கு ஒரு விலாசத்தை வாங்கி கொடுத்து விடலாம் என்று நீங்கள் விலாவாரியாக பேசலாம், எழுதலாம். தமிழ்நாட்டு மக்கள் ஒன்றும் சோற்றால் எடுத்த பிண்டங்கள் அல்ல, சோப்லாங்கிகள் அல்ல. உங்கள் வார்த்தைகளை எல்லாம் கண்டு ஏமாந்து உங்களுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் உள்ள கட்சிகளுக்கெல்லாம் வாக்களிப்பதற்கு நான் சொல்கிறேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு கட்சி இல்லை என்று சொன்னால் நான் நானும் சொல்வேன், துக்ளக் என்பது ஒரு பத்திரிகையே அல்ல. துக்ளக் பத்திரிகையினுடைய ஒரு முகம் சோ சோவோடு முடிஞ்சு போச்சுன்னு சொன்னால் நீ ஒத்துக்குவியா? நீ என்று சொன்னதற்காக நான் வருந்துகிறேன், வருத்தம் தெரிவிக்கிறேன். நீங்கள் ஒத்துக்கொள்வீர்களா? ஒரு இயக்கம் ஐம்பத்தி மூன்று ஆண்டு காலம் இந்த மண்ணிலே இந்த மக்களின் உரிமைக்காக, இந்த மக்களுடைய சமூக நீதிக்காக களத்திலும் அரசியல் களத்திலும் சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் குரல் கொடுத்து வந்த இயக்கத்தை பார்த்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு கட்சியே இல்லை என்று சொல்வாய் என்று சொன்னால் என்ன விளையாட்டா? உன் குறும்பையெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கணும், உன் விளையாட்டு வித்தையெல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கணும். அரசியலுக்கு நேற்று முந்தா நேற்று வந்திருக்குன்ற அந்த புதிய அரசியல்வாதிகிட்ட போய் உன் வேலையை வச்சுக்க காட்டு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் அரசியல் இயக்கம், சமூக நீதியை காத்து நிற்கின்ற இயக்கம், அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீட்டை சட்டபூர்வமாக்கிய இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா திமுகலாம் ஒரு கட்சியே இல்லைன்னு சொன்னால் வேற எதுயா கட்சி?
பிறப்பின் அடிப்படையில், சாதியின் அடிப்படையில் தான் அரசியலை செய்வோம் என்று சொல்கின்ற நீங்கள்லாம் அதிமுகவுக்கு அரசியல் பாடம் எடுப்பதா? அதிமுக எந்த கட்சியோடும் தேர்தல் கூட்டணி ஷீட் ஷேரிங் மட்டும்தான் வச்சிருக்கிறோம். அது மூலம் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை என்பது சமதர்மம், சமூக நீதி, சகோதரத்துவம். இதுதான் அதிமுகவுடைய கொள்கை. நீங்கள் ஆதரிக்கின்ற கட்சி இந்த கொள்கைகளை ஏற்றுக்கொண்டதா? இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்கிறேன், கேட்கிறேன் உங்களை பார்த்து. துக்ளக் பத்திரிகையை முகமாக விளங்கிய சோ அவர் மறைவுக்கு பிறகு துக்ளக் பத்திரிகை நீங்கள் நடத்துறீங்கல்ல, உங்களை நாங்கள் ஏதாவது விமர்சனம் பண்ணுறோமா? மீறி விமர்சனம் செய்தால் அதில் கண்ணிய குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துகிறோமா? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருபெரும் இதய தெய்வங்கள் புரட்சி தலைவர் MGR, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நல்ல ஆசியுடன் அவருடைய எண்ணங்களை, லட்சியங்களை, கனவுகளை தமிழகத்தை முன்னேற்ற வேண்டும், தமிழகத்தை நல்வழிப்படுத்த வேண்டும் என்கின்ற அவர்களுடைய ஆசையை, விருப்பத்தை, தமிழகத்தின் தேவையை நிறைவேற்றுகின்ற காலம் தந்த தொண்டர்கள் தேர்ந்தெடுத்த ஒரு தலைமைதான் கழகத்தின் பொதுச் செயலாளர். இன்றைய தமிழ்நாட்டினுடைய சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சி தலைவர், தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர், எழுதி வச்சுக்குங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டின் மீண்டும் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். அதற்கான வியூகங்கள் வகுத்து வகுத்து தொகுத்து அந்த பாதையை நோக்கி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பயணித்துக் கொண்டிருப்பது உங்களால் பொறுத்துக்க முடியல. உங்களுடைய வயிற்றெரிச்சல் உங்களுடைய பேச்சிலே நேற்று வெளிப்பட்டது என்று சொன்னால் அதுதானே உண்மை. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்டி பார்க்கலாம், அசைச்சி பார்க்கலாம் என்கின்ற உங்களுடைய கனவு தவிடு பொடியாக்கப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஜூனியர் பார்ட்னர் ஆக்கிவிடலாம் அரசியலிலே என்று உங்களை போன்ற சில குறு குறுமதியாளர்கள், குறுக்கு புத்தி பேர்வழிகள் போட்ட திட்டங்களை எல்லாம் உணர்ந்துதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சுதாரித்துக் கொண்டது. நோ, வெளியே போடு போட்டோமே, உங்களுக்கு இடமில்லை என்று எல்லாம் வேற எங்கேயாவது வச்சுக்கணும். உங்கள் வேலை வடக்கு நடக்கும், தமிழ்நாட்டில் நடக்காது நண்பர்களா. இது பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் பெயரால் இயங்குகின்ற இயக்கம். பேரறிஞர் அண்ணாவினுடைய இதயக்கனி புரட்சி தலைவர் MGR அவர்கள் கண்ட இயக்கம். தன் உயிரை விட, எப்படி கண்ணை இமை காக்கின்றதோ அதுபோல் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் காத்திட்ட அற்புதமான இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். தொண்டர்கள் கட்டிய தோரணம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். உங்கள் வேலையெல்லாம் உங்கள் ஆசையெல்லாம் இங்கே நடக்காது. அரவணைத்து அழித்தொழிக்கின்ற வேலையை செய்யலாம் என்று உங்களுக்கு யார் கற்றுக் கொடுத்தார்களோ அவர்களுக்கெல்லாம் பாடமெடுத்த இயக்கம்தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம், அரசியல் களத்திலிருந்து அப்புறப்படுத்தி விடலாம் என்று உங்களை போன்றவர்கள் நரிகுணம் கொண்டோர் காத்து கொண்டிருப்பது, ஏங்கி கொண்டிருப்பது உங்கள் பேச்சிலே வெளிப்படுகிறது. அண்ணா திமுக தொண்டன் களத்திலே பணியாற்றுவான். கழகத்தின் வெற்றி கொடியை செயின்ட் ஜார்ஜ் கோட்டையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஏற்றுமறை ஓய்வெடுக்க மாட்டான், உறங்க மாட்டான். கழகத்தின் தலைமை குறித்தும் கழகத்தின் செயல்பாடுகள் குறித்தும் கழகத்தினுடைய நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்த வகையில் தொடர்ந்து குருமூர்த்தி பேசி வருவது நல்லதற்கு இல்லை, நல்லதல்ல. திருத்திக் கொள்ளுங்கள். இல்லை என்று சொன்னால் திருத்தப்படுவீர்கள் உங்கள் கருத்துக்களை. எந்த தனிநபர் மீதும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் காழ்ப்புணர்ச்சியோடு கருத்துக்களை சொன்னதில்லை. கருத்துக்குத்தான் கருத்து. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒவ்வொருவரும் மிகவும் தெளிவாக தொண்டன் ஒவ்வொருவனும் தலைமையினுடைய கோரிக்கையை ஏற்று களத்திலே இன்றைய தினம் வியூகம் அமைத்து போராடி கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி அதிகாரத்தில் அமர்த்த வேண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்கின்ற அந்த நல்ல லட்சியத்தை நோக்கி நாம் தொடர்ந்து நடைபோடுவோம். குருமூர்த்தி போன்ற குறுக்கு புத்தி பேர்வழிகளுடைய பேச்சுகளுக்கெல்லாம் நாம் செவி சாய்க்காமல் நமது பாதையிலே பயணிப்போம் என்று கூறி புரட்சித் தலைவர் MGR, புரட்சித் தலைவி அம்மா என்கின்ற இருவரும் இதய தெய்வங்களின் நல்ல ஆசையுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் எடப்பாடி அவர்கள் தலைமையில் கழக ஆட்சியை அமைத்து காட்டுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க தமிழ், வெல்லட்டும் தமிழ்.